இன்றைக்கு 2025 ஏப்ரல் 24ஆம் தேதி வியாழக்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 11ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 6 மணி. துவாதசி திதி காலை முற்பகல் 10 மணி 26 நிமிடம். அதன் பிறகு திரையோதசி திதி. சர்வ ஏகாதசி. மரணயோகம் பின் சித்தயோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். மேஷ லக்னம். நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் காலை முற்பகல் 6 மணி 50 நிமிடம். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. செய்யக்கூடியவை: சலூனுக்கு செல்லுதல், பேரங்கள், ரியல் எஸ்டேட், ஆன்மீக நடவடிக்கைகள், தொழில் தீர்வுகள், தோட்டக்கலை, புதிய மருத்துவ சிகிச்சை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: உங்கள் முயற்சிகளை தள்ளி போடுதல் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் நட்பு, ரிஷபம் நலம், மிதுனம் நன்மை, கடகம் லாபம், சிம்மம்புகள், கன்னி அன்பு, துலாம் தடங்கல், விருச்சிக மகிழ்ச்சி, தனுசு ஆதாயம், மகரம் சிக்கல், கும்பம் தாமதம், மீனம் அமைதி. ஸ்ரீ அசிதாங்க பைரவர் காயத்ரி. ஓம் ஞான தேவாய வித்மஹே வித்யா ராஜாய தீமஹி தன்னோ அசிதாங்க பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ பிராமி தேவி காயத்ரி. ஓம் ஹம்சத் வஜாய வித்மஹே கூர்ச்ச ஹஸ்தாயை தீமஹி தன்னோ பிராமி பிரசோதயாத்.